ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அரிசி ரவையில் இன்றைக்கி உப்புமா செய்ய போகிறோம். பார்க்கும்போதே எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இது சாப்பிட்றதுக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக, உப்புமாவே பிடிக்காதவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். என்னென்ன பொருள் தேவைப்படுதுன்னு முதல்ல பார்த்துருவோம். துவரம்பருப்பு மூணு டேபிள் ஸ்பூன், மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன். இது மூணையும் அப்படியே நம்ம பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். நம்ம வழக்கமாக தாளிக்கிறது தான் கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு.
இது தாளிக்கிறதுக்கு
கூடவே காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம்,
உப்பு, தேங்காய் துருவல் இதுவும் நம்ம எடுத்து வச்சுக்கிறோம்.
எப்படி செய்யலான்னு
இப்போ பார்க்க போகிறோம்.
வாணலை அடுப்பில் வச்சு சூடானதுக்கப்புறம் ஒன்றரை குழிக்கரண்டி அளவு எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். கூடவே கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கிள்ளிய காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்து சிம்மில் வச்சு இந்த பருப்பு எல்லாமே வறுபடணும். அந்த அளவுக்கு நம்ம வறுக்கிறோம். பச்சரிசியை மிக்சியில் அரைச்சி ரவை பதத்துக்கு உடச்சி எடுத்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கடையில் கிடைக்கிற இட்லி ரவையும் நம்ம இதுக்கு உபயோகப்படுத்திக்கலாம். ஒன்னே கால் ஆழாக்கு ரவை எடுத்திருக்கேன். இது ரெண்டு பேருக்கு போதுமானதாக இருக்கும். பருப்பு வறுபட்டதும் ரவையை இது கூட சேர்த்து அடுப்பை நிதானமான தீயில வச்சு நல்லா வறுக்கணும். நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க துவரம்பருப்பு, மிளகு, ஜீரக பொடியும் இது கூட சேர்த்து சிம்மில் வச்சு நல்லா வறுக்கணும். ஒரு பங்கு ரவைக்கு மூணு பங்கு தண்ணி சேர்த்தா இதுக்கு சரியாக இருக்கும். ஒன்னே கால் ஆழாக்கு ரவை சேர்த்துருக்கிறதால மூணே முக்கால் ஆழாக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் தீயை கொஞ்சமாக அதிகமாக வச்சுட்டு நம்ம இந்த ரவையும் தண்ணியும் நல்லா கலந்து ஒரு கலவையாக வர்ற அளவுக்கு கட்டி இல்லாத நல்லா கலந்து விடணும். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் இதுக்கு சரியாக இருக்கும். ஓரளவு பாதி வெந்துருச்சு. இப்போ நம்ம அதை மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக விடணும். இப்போ மூடியை திறந்துடுறோம். முக்கால்வாசி உப்புமா நல்லா வெந்துருச்சு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் துருவல் சேர்க்குறோம். கடைசியாக அந்த தேங்காய் துருவலை சேர்க்கும்போது உப்புமா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போது நல்லா வெந்துருச்சு. இது நம்ம கையில் எடுத்து பார்த்தோன்னா அந்த ரவையெல்லாம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும். வெள்ளை புள்ளி நடு நடுவில் இருந்ததுன்னா அது வேகலைன்னு அர்த்தம். நல்லா வெந்ததுக்கு அப்புறமா பொடியாக நறுக்குன கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறோம். கூடவே ஒரு சின்ன ஸ்பூன் அளவு வெண்ணெய் சேர்த்தோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வெண்ணெயும் சேர்த்து பாருங்கள், இந்த மாதிரி வாணலில் ஒட்டாத ரொம்ப நல்லா வருது. நம்ம அப்படியே கொஞ்சம் சிம்மில் வச்சிட்டோம்னா இந்த மாதிரி அடியில் லேசாக தீஞ்சு வரும்.
இதை இந்த மாதிரி நம்ம தனியாக இதை எடுத்துடலாம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த அடி பிடிச்சது.
இது.
இந்த ரவை உப்புமா கூட வச்சு சாப்பிட ஊறுகாய், அதுவும் எலுமிச்சம் ஊறுகாய் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இன்றைக்கி நான் வச்சு சாப்பிட போகிறது தக்காளி தொக்கு, தயிர், வெல்லம் கூட எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இது மூணும் வச்சு தான் இன்றைக்கி நான் சாப்பிட போகிறேன். லைஃப் ஆஃப் சுமதி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணவும் மறந்துடாதீங்க. Thank you.